அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சாதகமான அமைப்பில் மிக மேலும் சாதகம் பெறக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகளின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. லாபாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தி அங்கு புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவும் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. பொதுவாக எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் லாபஸ்தானத்தை அலங்கரிப்பது என்பது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மிகவும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த வேளையில் 3 கிரகநிலைகள் இணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை வலுப்படுத்தும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபாதிபதியான சூரியன் அதீத பலத்துடன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் அலைச்சல் சிரமம் போன்றவை குறையும். பயணம் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான யோகம் துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. தேவையற்ற குழப்பம் குறையும். இந்த வேளையில் வீண் விரய செலவுகளை உறுதியாக கட்டுப்படுத்துவதோடு சுப விரயங்களாகவும் மங்களம் நிறைந்த பல நல்ல வாய்ப்புகளாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். வித்யாகரகரான புதனும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை அந்த நேரத்தில் அப்படி செய்யக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
எனவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவை அனைத்தையும் காட்டிலும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் நிலை கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் அவர் நிலை கொண்டிருப்பது மிக பெரிய அளவுல எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்துமே தவிடுபடியாவதோடு துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார். எனவே கடன் சுமை குறையும். தொழில் வியாபார ரீதியாக புதிய முயற்சியில் மிக பெரிய அளவில் திடீர் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் துவங்கக்கூடிய யோகமும் லாபத்தை உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உருவாக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு லாபம் உயரும். இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து சப்தம பார்வையை ஐந்தாம் இடத்தின் மீது பதிக்கின்றன. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் வலுவுள்ளதாக மாறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில நெருக்கடிகள், சிரமங்கள் தவிடுபடியாகுவதோடு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு போன்ற அனைத்தும் விலகும். ஏனென்றால் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவே உறுதியாக இந்த தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளை தவிடுபடியாக்குவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இவை அனைத்தையும் காட்டிலும் சனி பகவான் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. எதிரிகள் கூட நண்பராக மாறும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சனியின் அமைப்பு அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகள் எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நெருக்கடி நிறைந்த பணிகளை இந்த தருணத்தில் நெருக்கடி இல்லாமல், சிரமம் இல்லாமல் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் மிகவும் வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் குரு பகவானும் வலம் வருகிறார். குரு 9இல் இருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி யோகஸ்தானத்திலும் குரு பாகியஸ்தானத்திலும் இருப்பது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரு கிரகநிலைகளும் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும் தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசியில் குருவின் சுப பார்வை பதிவதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த வேளையில் அடுக்கடுக்காக துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையான கவலை தரக்கூடிய விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் இனிமை தரக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயஸ்தானத்தில் மங்களகாரகரான செவ்வாய் வலம் வருகிறார். மிக விரைவில் அவர் குரு மங்கள யோகத்தை ஜென்மராசியில் நுழைந்து ஏற்படுத்த போகிறாருங்க. எனவே மங்களகாரகரின் அருளால் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். திட்டமிடுதலை காட்டிலும் அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் நிறைந்த ஆதாயம் இந்த தருணத்தில் மங்களக்காரகனின் அருளால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை உறுதியாகவே முதலீடாகவும் சொத்துக்களாகவும் மாற்றக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல சிரமங்களையும் தடைகளையும் தகர்த்தெறிவதோடு சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலுவாக வலம் வருகிறார். தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், நல்ல வேலை வாய்ப்பில் இணைதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, லாபத்தை மேம்படுத்துதல் போன்ற அனைத்து வாய்ப்புகளும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய, ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் நாதரான சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் 4, 5, 6, 7 என பல இடங்களில் நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுபத்துவ பாதையில் வலம் வருகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் சங்கடம் என்று நினைக்கக்கூடிய நிகழ்வுகளை துரிதமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் சந்திரனின் மதிநுட்பத்தால் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அடுத்த 7 நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்ட அனைத்தும் பொன்னாகும். உறுதியாகவே ஜாக்போட் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சி நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு.